அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பணிந்து போகவும் அளவுண்டு. பணிந்து போவதில் தவறில்லை, பார்த்து பணிவது மிக நன்று. பணிந்து போவதில் தவறில்லை, பார்த்து பணிவது மிக நன்று. பணிந்து போகும் இடத்தில் நாம், பணிந்து போகும் இடத்தில் நாம் பணிந்து சென்று பழகினாலே, பணிந்து போகும் இடத்தில் நாம் பணிந்து சென்று பழகினாலே பதவி கூட நிலைத்திருக்கும், பாசம் கொஞ்சம் அதிகரிக்கும். பணிந்து போகும் இடத்தில் நாம் பணிந்து சென்று பழகினாலே பதவி கூட நிலைத்திருக்கும், பாசம் கொஞ்சம் அதிகரிக்கும். பணிந்து கொண்டே இருந்தாலும் பாழாய் போகும் வாழ்க்கையுமே. பணிந்து கொண்டே இருந்தாலும் பாழாய் போகும் வாழ்க்கையுமே. நல்லவர் பார்த்து பணிந்து விடு, வல்லவன் ஆவதற்கு வழி தேடு. நல்லவர் பார்த்து பணிந்து விடு, வல்லவன் ஆவதற்கு வழி தேடு. நல்லவர் உனக்கு வழிகாட்டி வல்லவனாக்க உதவிடுவார். நல்லவர் உனக்கு வழிகாட்டி வல்லவனாக்க உதவிடுவார். நல்லவர் கூட மனம் மாறி பொல்லாதவராய் ஆகிடலாம். நல்லவர் கூட மனம் மாறி பொல்லாதவராய் ஆகிடலாம். புரிந்து நீயும் பணிந்திருந்து புது புது அறிவை பெற்றுவிடு. நல்லவர் கூட மனம் மாறி பொல்லாதவராய் ஆகிடலாம். புரிந்து நீயும் பணிந்திருந்து புது புது அறிவை பெற்றுவிடு. அனைத்திற்கும் பணிந்து நீ போனால் தினமும் உனக்கு தொந்தரவே. அனைத்திற்கும் பணிந்து நீ போனால் தினமும் உனக்கு தொந்தரவே. அளவுக்கு மீறி பணிந்தாலே அதிகாரம் கொண்டு அடக்கிடுவர். அனைத்திற்கும் பணிந்து நீ போனால் தினமும் உனக்கு தொந்தரவே. அளவுக்கு மீறி பணிந்தாலே அதிகாரம் கொண்டு அடக்கிடுவர். அன்பிற்கு பணிந்து போனாலும் அதிகாரம் இருந்தால் பணியாதே. அன்பிற்கு பணிந்து போனாலும் அதிகாரம் இருந்தால் பணியாதே. பணிவது உனக்கு பழக்கமானால் துணிச்சல் என்றும் வாராது. அன்பிற்கு பணிந்து போனாலும் அதிகாரம் இருந்தால் பணியாதே. பணிவது உனக்கு பழக்கமானால் துணிச்சல் என்றும் வாராது.
சுயமரியாதைக்கு பங்கம் வந்தால் சுயத்தை இழந்து தவித்திடுவாய். சுயமரியாதைக்கு பங்கம் வந்தால் சுயத்தை இழந்து தவித்திடுவாய். நிசத்தை உணர்ந்து நீ திருந்து நினைத்து பார்த்து தலை நிமிரு. நிசத்தை உணர்ந்து நீ திமிர்ந்து நினைத்து பார்த்து தலை நிமிரு. எதிர்த்து நிற்கும் இடங்களில் நீ தைரியமுடனே எதிர்த்து நில்லு. எதிர்த்து நிற்கும் இடங்களில் நீ தைரியமுடனே எதிர்த்து நில்லு. எதிர்த்து நிற்பதில் தவறில்லை, எல்லாம் தெரிந்து பணிவு கொள்ளு. எதிர்த்து நிற்பதில் தவறில்லை, எல்லாம் தெரிந்து பணிவு கொள்ளு. பணிந்து போகவும் அளவுண்டு, பார்த்து பணிவது மிக நன்று. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.